அப்பதான் இன்னும் பொருள் மீது ஆசை அதிகமாகுது. சைவமே அது செய்யுங்க. சைவத்துல முதல் வந்தீங்கன்னா நிறைய பொருளாதாரம் வரும், அடுத்தது நிறைய புகழ் வரும். இது ரெண்டையும் கொடுத்து ஆசைப்பட்டுன்னு அத்தோட முடிஞ்சிச்சு நம்ம கதை. சைவத்துக்குள்ள வந்தோடனே இதெல்லாம் கிடைக்கும், பொருளாதாரம் வரும். நம்மளை 10 பேர் கும்பிட்டோன்னா நமக்கு அப்படியே தலையில ஜிப்புன்னு ஏறி நிற்கும். 10 பேர் பார்த்து நம்மளை கும்புறான்னு சத்தியமா யாருமே நினைக்காதீங்க. ஏன்னா நாம இந்த உருத்திராக்க மாலையும் திருநீரும் வச்சிருக்க தாங்கி நிற்பதனால நம்மளை கும்பிடுறாங்க. இது ஒவ்வொருவரும் நம்மை கும்பிடக்கூடிய பொழுது நமக்கு என்ன வரணும்? நம்மளை கும்பிடல, திருநீற்றையும் உருத்திராக்கத்தையும் கும்பிடுறாங்க எண்ணம் நமக்குள்ள வரணும். நம்மளை தான் கும்பிடுறாங்கன்னு நினைச்சீங்கன்னா அதுக்குண்டான வினை நீங்க தான் அனுபவிச்சுக்கணும். அப்ப நாம அவங்கள கும்பிடும் பொழுதும் இவன் நம்மகிட்ட சண்டை போட்டவன் தானே அப்படின்னு என்ன பண்ணக்கூடாது? கும்பிடாம போக கூடாது. திருவேடத்தை பார்த்த மாத்திரத்துல.